சார், அரசியல் யோகம் யாருக்கு இருக்கு? குருவுக்கா சூரியனுக்கா? ALP ஜோதிடம் மூலம் பதில் சொல்லுங்க சார்.
நல்லது. எல்லாருமே அரசியல் அப்படின்னு எடுத்தாலே உடனே வந்து உங்களுக்கு சூரியன் நல்லா இருக்கா, எனக்கு சூரியன் நல்லா இருக்கு, இப்படி நிறைய பேர் சின்ன பதவியிலேருந்து அது ஊராட்சி வார்டில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்லேருந்து குடியரசுத் தலைவர் வரைக்கும் இந்த சூரியனோட அமைப்பு நல்லா இருக்கா, எல்லாருமே அரசியல் எடுத்துட்டாலே சூரியன் எடுத்துவாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்க, இல்லை சார் குரு நல்லா இருந்துச்சுன்னா அரசியல் யோகம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்பயும் சொல்கிறேன், இந்த குரு சூரியன் இதை ரெண்டையும் தாண்டி இன்னொரு கிரகம் இருக்குது. இப்படி நம்ம ஒரு சுவையில் அறுசுவைன்னு சொல்கிறோம்லோ, நவரசம் சொல்கிறோம்லோ, அந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் இது அரசியலுங்கிறது 9 கிரகங்களுடைய கூட்டு கலவையாக தான் இருக்கணும். இது சூரியன் மட்டும், சந்திரன் மட்டும், செவ்வாய் மட்டும், புதன் மட்டும், சுக்கிரன் மட்டும், சனி மட்டும், ராகு மட்டும், கேது மட்டும், எல்லா கிரகங்களும் அது நவரசமாக கலந்திருக்கணுமே இருந்து அதுதான் அரசியல் யோகமாக கொடுக்குமே தவிர, இப்போ சூரியனாக இருந்துச்சுன்னா அது ஒரு ஆளுமையை கொண்டாட முடியுமா? கொண்டாட முடியும். எத்தனையோ பேர் சூரியன் நல்லா இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் அரசியலில் அரசியல் சம்மந்தப்பட்ட அரசாங்கம் சம்மந்தப்பட்ட தொடர்பான நிகழ்வுகள் எதுவுமே தொடரவே மாட்டார். அவர் பாட்டு வீட்டில் வருவார், வீட்டை நிர்வாகம் பண்ணுவார், நல்லா தொழில் பண்ணுவார், நல்ல வேலை பார்ப்பார், அதோடு நிப்பாட்டிக்குவார். அதே சூரியன் நல்லா இல்லாத ஜாதகத்தில் Thulam ல சூரியன் இருக்குது சார், இவருக்கு அரசியலே ஆகாதுன்னா உண்மையிலே அவருக்கு தான் அரசியல் யோகம் இருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ இருப்பார், எம்பியாக இருப்பார், மினிஸ்டராக இருப்பார், எம்எல்ஏ கூடவே இருப்பார், இல்லை அரசியல் சம்மந்தப்பட்ட முடிவுகள் எடுப்பார். அதே மாதிரி முதல் விஷயம் என்ன சொல்கிறாங்க, சூரியன் மட்டும்தான் இந்த அமைப்பு இருக்குமா, குருவுக்கு இல்லையா? குரு வந்து கண்டிப்பாக அரசியல் பார்க்கணும். கௌரவ பதவி கொடுக்கறதுக்கு சூரியனோ குருவோ சம்மந்தப்படலாம். ஆனால் மக்களோட செல்வங்கள் எப்பயுமே கூடும்போது சனி பகவானை நீங்கள் சேர்த்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கான்னு அவசியம் இருக்குது. ஜனவசியம் அல்லது மக்களோட வசியம் ஒரு கூட்டத்தை கூட்டுறது. சாதாரண ஒரு நபராக இருப்பார், 100 பேர், 500 பேர், 1000 பேர், 10,000 பேர், லட்சம் பேர் கூட்ட முடியும். சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். அது சூரியனுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் கூட்டம் இருப்பாங்க. ஆனால் சனி பகவான் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிட்டே இருக்கும். அது வந்து மிகப்பெரிய அளவில் யோகத்தை கொடுக்கும், யோகத்தை கொடுக்கும். அது அரசியலை பொறுத்தளவுக்கு ஜனவாசியம் இருக்கா இல்லையான்னா நீங்கள் சனி பகவானை வச்சு தான் முடிவெடுக்க முடியும். சரி, சனி பகவான் மட்டுமே இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமானா சனி பகவான் கூட்டத்தை கூட்ட முடியும். அதை நிர்வகிக்கிறது செவ்வாயாக இருக்கணும். செவ்வாய்ங்கிறது என்ன அப்படின்னா ஒரு பலம் மிக்க கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒன்று இருக்கும். புத்திமதி சொல்கிறது குருவாக இருக்கணும், நிர்வாகம் பண்ணுறது செவ்வாயாக இருக்கணும், கணக்கு போடுறதுக்கு புதனாக இருக்கணும். ஏன்னா செலவு வரவு செலவு இருக்கும், நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். எதை எப்படி பண்ணணும், எதை எப்படி பண்ணக்கூடாது, எந்த இடத்துல பண்ணணும், எந்த இடத்துல எதை பேசணும், எந்த இடத்துல எதை பேசக்கூடாது, எந்த இடத்துல எதை பேசணுங்கிறத விட எந்த இடத்துல எதை பேசக்கூடாதுங்கிறது புதன் தான் சொல்லுவோம். அதுதான் ஆச்சரியம். ஏன்னா ஒரு அரசியல் தலைவர்களுக்கு எல்லாமே தேவைப்படும், ஏதோ 1 2 மட்டும் கிடையாது. ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து அந்த முக பாவனை, முக அவசியம் சொல்கிறோம்ல, எப்படி சனி பகவானுக்கு ஜனவசியம் சொல்கிறோம்லோ அதுமாரி சுக்கிரனுக்கு அது வந்து ஒரு அழகுன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, அது வந்து ஒரு ஆனந்தம்னு வச்சுக்கிட்டாலும் சரி, அது முகவசியம்னு சொல்கிறது. அவர் பார்த்தா அந்த அரசியல் தலைவரை பார்த்தா அதுக்குன்னு ஒரு கூட்டம் கூடுது இல்லை. இப்போ ஒன்றும் இல்லை, மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை பார்த்தாலும் சரி, எம்ஜிஆரை பார்த்தாலும் சரி, என் கலைஞரை பார்த்தாலும் சரி, அவங்களோட முகவசியம், அதுக்குன்னு அந்த சுக்கிரன் அந்த அழகை கொடுத்து அந்த வசியத்தை ஏற்படுத்துமான வசியத்தை ஏற்படுத்தும். ராகு ஒரு கலை இல்லை, பல கலை வித்தகன். பேச்சுக்கு பேச்சாக இருக்கும், பாட்டுக்கு பாட்டாக இருக்கும், என் நடிப்புக்கு நடிப்பாக இருக்கும். அதாவது மக்களோட மக்களாக இருக்கிறது. எல்லா துறை மக்களையும் அடிமட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் அரசியலுக்கு நல்லவர்கள் நல்லவர், கெட்டவர்கள் கெட்டவர்கள். ராகு வந்து எல்லாத்தையும் பல தரப்பட்ட அப்படிங்கிற வார்த்தைக்கு இந்த ராகு. கேது அது எல்லாத்தையும் புரிஞ்சியும் எந்த இடத்துல வந்து முன்னாடி நிற்கணும், எந்த இடத்துல பின்னாடி நிற்கணும், எதை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு பெரிய புரிதலையும் பெரிய உணர்தலையும் கொடுக்குறது இந்த கேது. எந்த இடத்துல நம்ம வந்து முன்னாடி நின்று பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது. இந்த அரசியல் தலைவருக்கு இந்த 9 கிரகங்களும் நவரசங்கள் நவரத்தினங்கள் மாதிரி நவக்கிரகங்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் முழுமையாக இயங்குனா உண்மையிலே அரசியல்வாதின்னா அவர் தான் அரசியல்வாதி. இப்போ எம்ஜிஆரையோ ஏன் ஜெயலலிதாவையோ ஏன் இப்போ இருக்கக்கூடிய நீங்கள் வந்து கலைஞரையோ எடுத்துங்க, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆளுமையாக இருந்தாலும் அந்த ஆளுமை இருக்கும், அதிகாரமாக இருந்தாலும் அந்த அதிகாரத்தில் கொண்டாந்துருவாங்க. அதான் சொல்கிறேன்ல, அதை கேட்ட முடிவெடுக்கிற இடத்துல இருக்கக்கூடாது. அந்த முடிவை வந்து அந்த அரசியல் தலைவர்கள் அந்த கேட்டு எடுத்தாலே அந்த அரசியல் தலைவர்கள் அது நல்லாவே இருக்காது. அது சரியோ அது தப்போ, 4 பேருக்கு கெட்டதாக கூட இருக்கும், 4 பேருக்கு நல்லதாக கூட இருக்கும். உதாரணமாக ஒரு ஊதிய கமிஷனுக்கு ஒன்று கொடுக்குறோம் அப்படின்னா அதை போய் கேட்டு ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. இதில் இவ்வளோ நல்லது இவ்வளோ கெட்டது அப்படின்னா இது வந்து எவ்வளோ பேருக்கு பயன்படும், எவ்வளோ பேருக்கு பயன்படாது, இதில் என்ன நல்லது இதில் என்ன கெட்டது, அது வந்து அனலைஸ் பண்ணலாமே தவிர இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும், இது மக்களுக்கு போக வேண்டிய விஷயம், இது நேரடியாக மக்களுக்கு போய் தான் ஆகணும். இது ஒரு உதாரணமாக இந்த அரசியலை பற்றி பேசுனா, இந்த அரசியலில் உதாரணமாக எதெல்லாம் மக்களுக்கு நேரடியாக பயன்படும், எந்த கோரிக்கை எப்படி வைக்க முடியும், இது என்ன எல்லா கிரகங்களோட கூட்டுக்கலவையாக செயல்படும். அதுக்காக சூரியனோ குருவோ மட்டும் கிடையாது, 9 கிரகங்களுடைய கூட்டுக்கலவையாக இருந்தால் அரசியலில் பெரிய அளவில் ஜெயிக்க முடியும். அது வந்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகம் இயங்குறதை பொறுத்து அவங்க வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படுது. நல்ல பெரிய அரசியல் தலைவர்கள் சில நேரங்கள் தூக்குறாங்க, யாருன்னே தெரியாத ஒருத்தர் அரசியலில் பெரிய அளவில் வெற்றி பெறுறாங்க. அரசியல் வந்து ஒரு பகடை ஆட்டம், எது எப்போ எந்த நேரத்தில் எந்த தாயம் முழுவதும் தெரியாது, மக்கள் கையில் இருக்குது. அந்த தாயக்கட்டை வந்து காலத்தையும் நேரத்தையும் பொறுத்து அங்கே வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும். அரசியலும் குருவும் சேர்ந்து, சூரியனும் குருவும் சேர்ந்து ஒவ்வொருத்தரின் வாழ்க்கையும் மக்களோட பயன்பாட்டுக்கு இந்த அரசியல் தலைவர்கள் நல்ல தலைவர்களாக மக்களுக்கு வழிகாட்டணும். சந்தோஷம்.